பாலக்கோடு பேருந்து நிலையம் முன்பு பாமக சார்பில் இடஒதுக்கீடு போராட்ட தியாகிகளுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு பேருந்து நிலையம் முன்பு பாமக சார்பில் இடஒதுக்கீடு போராட்டத்தில் உயிர் நீத்த 21 தியாகிகளுக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி மாவட்ட அமைப்பு தலைவர் KE Krishnan தலைமையில் நடைபெற்றது. மாநில செயற்குழு உறுப்பினர் VM Sekar, மாவட்ட பொருளாளர் சரவணகுமாரி, மாவட்ட தலைவர் பெரியம்மா நாகு, சமூக நீதி பேரவை மாவட்ட செயலாளர் வக்கீல் பாலமுரளி, மாவட்ட துணைத் தலைவர் ராஜா, மாவட்ட செயற்குழு உறுப்பினர் ராஜவேல், மாநில துணைத் தலைவர் தேவேந்திரன், உழவர் பேரியக்க மாவட்ட செயலாளர் முருகேசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கடந்த 1987ஆம் ஆண்டு செப்டம்பர் 17ஆம் தேதி வன்னியர்கள் உட்பட பல்வேறு சாதிகளுக்கு இடஒதுக்கீடு கோரி நடைபெற்ற பெரும் போராட்டத்தில் வன்னியர் சங்கத்தைச் சேர்ந்த போராட்ட வீரர்கள் 21 பேர் தங்களது இன்னுயிரை நீத்தனர். அவர்களின் நினைவாகவும் உயிர் தியாகத்தை போற்றும் வகையிலும் ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் 17ஆம் நாள் தியாகிகள் தினமாக பாமக கடைபிடித்து வருகிறது. அதன் தொடர்ச்சியாக 38ஆம் ஆண்டு தியாகிகள் தின நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் தியாகிகளின் உருவப்படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தி உறுதிமொழி ஏற்றனர். நிகழ்ச்சியில் மாவட்ட துணை செயலாளர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மாதையன், நகர தலைவர் ராஜா, நகர செயலாளர் ராஜசேகர், ஒன்றிய செயலாளர்கள் முருகன், துரை, குமார், கா துரை, ஒன்றிய தலைவர்கள் மாதையன், ஏழுகுண்டன், நிர்வாகிகள் குமரவேல், செட்டியப்பன், பாலாஜி, ராஜா உள்ளிட்ட கட்சி தொண்டர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.